ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து அந்த புடவையை பற்றி சொல்லிட்டு இருக்கவும் உடனே மயில் வாகனம் சொல்கிறாங்க, எங்கே கார்த்தி அந்த புடவையை காட்டு அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த புடவை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே மயில் வாகனம் சொல்கிறாங்க, இந்த புடவை வந்து மாயா கட்டின புடவையாச்சு அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் உங்களுக்கு நல்லா தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு நல்லா தெரியும், மகேஷோட அண்ணி மாயா தான் அந்த புடவையை கட்டியிருந்தாங்க, நான் பார்த்தேன், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்திக் வந்து முழு சந்தேகமும் மாயா பக்கம் திரும்புது. அப்போ கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, நம்ம மாயா கிட்டேயும் மகேஷுக்கிட்டையும் போய் விசாரிக்கும் போது சிவனாண்டி மேலே தானே பழியும் சுமத்துனாங்க, சிவனாண்டி மேலே தானே நம்மளும் சந்தேகப்பட்டுட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக டாக்டரோட பொண்ணை இந்த மாதிரிக்கு செய்யணும், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. டாக்டரோட பொண்ணுக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம், சொல்ல போனாக்க அந்த பாப்பாவை அவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க, என்ன நடக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் வந்து கார்த்திட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சரின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் அங்கேருந்து போகவும் அப்போ சாமுண்டீஸ்வரர் வந்து மயில் வாகனத்தை கேட்குறாங்க, எங்க அந்த டிரைவர் தம்பி எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அத்தை ரூமில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. சரி வந்து அவர் போய் கூட்டிட்டு வா அப்படிங்கவும் உடனே மயில் வாகனம் வந்து கார்த்தியை கூப்பிடுறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இல்லை அத்தை தான் வந்து ஒன்று கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு கார்த்தியும் வராங்க. அப்போ சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது இல்லை என் ஃப்ரெண்டு டாக்டர் இருக்காளா அவளை போய் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க பொண்ணுங்களாம் என்ன விஷயமான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை நீ நிச்சயார்த்தத்தில் வந்து அவள் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுல்ல, அதுக்கு பிறகு நான் வந்து போகவும் இல்லை பார்க்கவும் இல்லை, நான் ஃபோன் பண்ணி தான் நான் கேட்டேன், அதுதான் ஒரு எட்டு நேரடியாக பார்த்துட்டு வந்துடலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் அப்படியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து கார்த்தி நினைக்கிறாங்க, அப்போ நம்ம அந்த புடவை எடுத்துகிட்டு போகலாம், அந்த பாப்பாட்ட போய் நம்ம கேட்கலாம், ஆனால் வந்து இந்த விஷயம் வந்து அத்தைக்கு தெரிஞ்சிடக்கூடாது, அதாவது சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிடக்கூடாது, தெரியாமல் அந்த பாப்பாட்ட போய் நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியும் பார்த்தோம்னா அந்த புடவையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் வந்து டாக்டரை பார்க்கறதுக்காக கிளம்பி போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா சந்திரகலா வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி பொண்ணு அவ்வளோ வரையும் கூப்பிடவும் எல்லாருமே வராங்க. என்ன சித்தி எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது இல்லை நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும் இந்த கார்த்தியை வந்து நம்ம வந்து வீட்டை விட்டே அனுப்பணும், ஆனால் நான் அக்காட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனால் அக்கா வந்து அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, சொல்ல போனாக்கி கார்த்திக்கு மேலே எந்த பழியும் இல்லைன்னு அவன் நிரூபிக்கிறது வரைக்கும் அவன் இந்த வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லிட்டான். ஆனால் கார்த்தி இந்த வீட்டில் இருந்தான்னா கண்டிப்பா ரேவதிக்கும் மகேஷுக்கும் கல்யாணம் நடக்காது, ஏன்னா கார்த்தி நல்லவன் கிடையாது, நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் சரி அக்கா வந்து நம்ப மாட்டேங்கிறா, அதுதான் பிரச்சனையா இருக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு அவன் அக்காவோட மனசை அவன் மாத்தி வச்சிருக்கிறான். ஆனா நீங்க எல்லாரும் நினைச்சீங்கன்னா கார்த்தி வந்து நம்ம வீட்டை விட்டே அனுப்பி விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க அதாவது சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க எல்லாரும் குழப்பத்தோட இருக்கும்போது அங்க ரேவதி வராங்க. என்ன சித்தி என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இல்ல சித்தி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, அவங்க முடிவு வந்து நம்மளுக்கு வந்து சரின்னு தான் படுது அப்படிங்கும்போது என்ன முடிவுன்னு சொல்லி கேட்கவும் கார்த்தியை வந்து வீட்டை விட்டே அனுப்பணும், ஆனா சித்தி சொல்றது கரெக்டு தான், அம்மா தான் வந்து உன் கல்யாணம் வரைக்கும் கார்த்தி இங்க இருக்க சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கும் சுத்தமா பிடிக்கல, எப்படியாவது கார்த்தியை வந்து இந்த வீட்டை விட்டே அனுப்பணும், அதுக்காக நாங்கள் சித்தி கூட சேர போறோம் அப்படிங்கும்போது சித்தி எடுத்த முடிவு தான் கரெக்டான முடிவு. நாங்கள் கூட அந்த டிரைவர் வந்து ரொம்பவே நல்லவர் நினச்சிட்டோம், ஆனால் எவ்வளோ மோசமானவனா இருந்துட்டு இருப்பான். அதனால எங்களுக்கும் வந்து அந்த டிரைவர் இப்பவுமே இந்த வீட்டை விட்டே போகணும். ஆனால் அம்மா கிட்ட சொன்னால் அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்படினாலும் சரிதான், அந்த டிரைவரை வீட்டை விட்டே அனுப்பணும். சித்தி நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, உங்களுக்காக நாங்கள் வந்து எதனாலும் செய்வோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ மயில்வாகனம் வந்து சந்திரகலாவை பார்த்து அவங்க முறைச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், உனக்கு வந்து இருக்கிற யாரை கண்டாலும் பிடிக்காத, எதுக்கு தான் இவன் வந்து கார்த்தியை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காளோ தெரியல, கார்த்தி இவளை என்ன பண்ணுனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில்வாகனம் வந்து மனசுக்குள்ள திட்டிட்டு இருக்கவும் அப்போ ரேவதியும் வந்து கார்த்திக்கு சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமா சித்தி, கார்த்தி தான் டைம் கட்டாரல, அவர் அந்த தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் எங்கள் கல்யாணம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்களா, அது வரைக்கும் நீங்களாம் பொறுமையாக இருக்க வேண்டியது தானே, எதுக்காக இந்த மாதிரிக்கு நீங்கள் செய்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அவருக்கும் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல, அவர் தான் அந்த தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்காருல. அது மட்டும் இல்லாமல் மகேஷ் வந்து கார்த்தி தான் வந்து இந்த மாதிரிக்கு அவனை அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளியராக சொல்லலை, அவனும் ஒரு சந்தேகத்தோட தான் சொல்லியிருக்கிறான். அப்படி இருக்கும்போது நம்ம கார்த்திக்கு ஒரு சந்தர்ப்பம் நம்ம கொடுக்கணும், எதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரேவதி வந்து கார்த்திக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் வந்து டாக்டரை பார்க்கறதுக்காக அவங்க கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்து ஒரே குழப்பமா அதே நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மாயா கட்டின புடவை தான் வந்து பாப்பா கரெக்டா சொல்லிட்டான்னா அதுக்கப்புறமா எதுக்காக மாயா இந்த மாதிரிக்கு பண்ணுனான்னு சொல்லி தெரிஞ்சாகணும், ஏதோ ஒரு விஷயம் வந்து பாப்பாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சிருக்கா, இல்லைன்னா வந்து ஒருவேளை டாக்டரை வந்து அந்த நிச்சயார்த்தத்துல கலந்துக்க கூடாதுன்னு சொல்றதுக்காக பாப்பாவை யூஸ் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி அந்த விதமாவும் யோசனை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி யோசனை பண்ணி இருக்கிட்டு இருக்கும்போதே சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன கார்த்தி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இல்ல மேடம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நீ எதோ யோசனை பண்ணிட்டே வர, நானும் ஒன்று ஆரம்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படிதான் ரொம்ப விறுவிறுப்பா அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அந்த பாப்பாட்ட வந்து கார்த்தி இந்த புடவை எடுத்து காட்டுவாங்க. எப்படியும் இந்த பாப்பா வந்து இந்த புடவை தான் அப்படின்னு உண்மையை சொல்லிட்டாக்கி அடுத்ததான் கார்த்தி வந்து என்ன மாதிரிக்கு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.